அனைவருக்கும் வணக்கம். Kangana ranaut மிகச்சிறந்த ஒரு நடிகை. இவங்க எந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு நடிகையாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்க சர்ச்சை நாயகின்னு பேர் வாங்கியிருக்காங்க. 2006 சினிமாவில் அறிமுகமாகி தமிழ், தெலுங்கு, மலையாளம், பாலிவுட்னு சொல்லி பல மொழிகளை நடிச்சிருக்காங்க. 2006 கேங்ஸ்டருங்கிற படத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் அறிமுகமாகறாங்க. தமிழ் சினிமாவில் நடிக்கிறாங்க. ஜெயம் ரவி கூட நடிச்சிருக்காங்க. அது போக 2008 ஃபேஷனுங்கிற ஒரு படத்தில் மிகச்சிறந்த ஒரு துணை நடிகைக்கான விருதை வாங்கியிருக்காங்க. பிரியங்கா சோப்ராவுக்கு இதாக நடிச்சு. இது போக நல்ல ஒரு மிகச்சிறந்த நடிகை. எந்த அளவுக்கு மிகச்சிறந்த நடிகையாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை நாயகி. இந்த கங்கனா ரணாவத்தை வந்து ஒரு ஜார்க்கண்ட் மாநிலத்தோட எம்எல்ஏ, நீங்கள் என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா அப்படி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கங்கனா ரணாவத்தோட கண்ணை மாதிரி உங்களுக்கு சாலை போட்டு தருவேன் அப்படின்னு வர்ணிக்கக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு நடிகை. அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு நடிகை வந்து கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே டெல்லியில் இப்போ எம்பியாக ஜெயிச்சிருக்காங்க. எம்பியாக ஜெயிச்சு அங்கே டெல்லியில் நடந்த அந்த எம்பிக்கள் கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அந்த சண்டிகர் விமான நிலையத்தில் போய் அங்கே விமானம் ஏற போகும்போது அங்கே இருந்த ஒரு லேடி கான்ஸ்டபிள் வந்து என்னை கன்னத்திலே ஓங்கி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இப்போ புதுசாக ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. இந்த கங்கனா ரணாவத் வந்து நம்ம விவசாயிகள் போராட்டம் நடந்தது இல்லையா, விவசாயிகள் போராட்டம் அந்த பஞ்சாப்லேருந்து தொடங்கி டெல்லி வரைக்கும் போராட்டம் போச்சு இல்லையா. அப்போ அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்ட விவசாயிகளை இவங்க உண்மையான விவசாயிகள் கிடையாது, இவங்க வந்து காலிஸ்தான் தீவிரவாதிகள், இதில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் 100 ரூபாய்க்காக வேண்டி பங்கேற்றிருக்காங்க, இவங்க உண்மையான விவசாயிகள் கிடையாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு சர்ச்சை பேச்சை பேசினாங்க. அதற்காகத்தான் இந்த லேடி கான்ஸ்டபிள் வந்து ஓங்கி அரைச்சதா அந்த கங்கனா ரணாவத் சொல்கிறாங்க. இப்போ இந்த லேடி கான்ஸ்டபிள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த விவசாயிகள் போராட்டத்தில் விவசாயிகள் உங்கள் விவசாயி கிடையாது, காலிஸ்தான் தீவிரவாதிகள், போராட்டத்தில் கலந்துக்கிட்ட பெண்கள் வந்து வெறும் 100 ரூபாய்க்கே வந்து உட்காந்துருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த போராட்டத்தில் எங்கள் அம்மா வந்து உட்காந்துருந்தாங்க, எங்கள் அம்மா 100 ரூபாய்க்கு உட்காந்துருந்தாங்க, நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி அடிச்சதை இந்த லேடி கான்ஸ்டபிள் சொல்கிறாங்க. விமான நிலையத்தில் உண்மையாக என்ன நடந்ததுன்னா, இப்போ இந்த கங்கனா ரணாவத் வந்து போயிருக்காங்க. கங்கனா ரணாவத் போகும்போது அந்த விமான நிலையத்திலேருந்து ஒரு விமானத்தில் ஏறும்போது எம்மம்பெரிய ஒரு விஐபியாக இருந்தாலும் சரி, இல்லை விவிஐபியாக இருந்தாலும் சரி, பரிசோதனை பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த விமானத்தில் ஏற்றுவாங்க. இதே நம்ம கமலஹாசன்லேருந்து ஷாருக்கான்லேருந்து ஏன் நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் வரைக்கும் எவ்வளோ ஒரு எம்எல்ஏ, எம்பி, ஒரு பிஎம் இருந்தால் கூட முழுசாக பரிசோதனை பண்ணக்கப்புறமா தான் ஃப்ளைட்டில் ஏற்றுவாங்க. அது பாதுகாப்பு நலன் கருதி. அப்படி அந்த CRPF அந்த பணிப்பெண் வந்து இந்த கங்கனா ரணாவத்தை சோதிச்சு பார்த்துருக்காங்க. அப்போ செல்ஃபோன் வந்து நீங்கள் வைங்க மேம், உங்களை வந்து அதை ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த கங்கனா ரணாவத் சொல்லியிருக்காங்க, நான் யாருக்கு தெரியுமா உனக்கு, எம்பி பாராளுமன்ற உறுப்பினரே நீ பரிசோதனை பண்ணுற அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தெனாவட்டா பேசியிருக்காங்க. அந்த கங்கனா ரணாவத் வந்து தொடர்ச்சியாக மறுக்க உடனே கொஞ்சம் வாக்குவாதம் முற்றுது. வாக்குவாதம் முற்றி அந்த லேடி கான்ஸ்டபிள் வந்து கங்கனா ரணாவத்தை ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. இதுதான் உண்மையிலே நடந்தது. ஏன்னா ஃப்ளைட்டில் போகக்கூடிய எல்லா பேத்துக்குமே ஒரே ஃபார்மாலிட்டிஸ் தான், ஒரே தான். யாராக இருந்தாலும் பரிசோதனைக்கு அப்புறமா தான் மேலே ஏற்றப்படுவாங்க. இது ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் வந்து அமெரிக்காவில் 1 மணி நேரம் உட்கார வைக்கப்பட்டது நம்ம எல்லா பேத்துக்குமே தெரியும். ஏன்னா பாதுகாப்பில் மேலே பறந்துக்கிட்டு இருக்கும்போது எந்தவித ஒரு பாதுகாப்பு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு இந்த அளவுக்கு இது பண்ணுறாங்க. இப்போ இது இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது இந்த கங்கனா ரணாவத் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை நாயகி. அந்த கங்கனா ரணாவத் வந்து எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நடிகையா, எந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு 4 முறை தேசிய விருது, பத்மஸ்ரீ விருதெல்லாம் வாங்கியிருக்காங்களோ அந்த அளவுக்கு சர்ச்சை நாயகி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே இந்த கங்கனா ரணாவத் வந்து ஒரு ஆட்டோவில் ஒரு ஆள் கூட போய்கிட்டு இருந்திருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பிரச்சனை. அப்படியே இந்த பிரச்சனை வந்து காவல் நிலையம் போகுது, நீதிமன்றம் போயிருது. கங்கனா ரணாவத் வந்து யார் மேலே புகார் கொடுத்துருக்காங்கன்னா, மிகப்பெரிய ஒரு பாடகர், நடிகர், ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் ஆதித்யாங்கிற ஒரு ஆள் மேலே புகார் கொடுத்துருக்காங்க. இந்த ஆதித்யா யாருன்னு சொல்லும்போது ரொம்ப வயசானவர். இந்த கங்கனா ரணாவத் வந்து அந்த ஆதித்யா கூட அந்த திருமணத்தை மீறிய ஒரு உறவுல இருந்திருக்காங்க. அதுக்காக ரெண்டு பேரும் பல ஆண்டுகள் ஒன்றா இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையிலே ஒரு கருத்து முரண்பாடு வெளியில் போகும்போது அந்த கருத்து முரண்பாடில் அந்த ஆட்டோலேருந்து கீழே இறங்கி அந்த ஆதித்யா வந்து இந்த கங்கனா ரணாவத்தை அடிச்சிடுறாரு. உடனே கங்கனா ரணாவத்தை அடிச்சதுக்கு உடனே போய் நீதிமன்றத்தில் புகார் கொடுத்து இவங்க என்னை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இவன் பாலியல் துன்புறுத்திட்டாரு இப்படி இப்படின்னு சொல்லி புகாரை கொடுத்து இந்த கங்கனா ரணாவத் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக்குனாங்க. அப்புறம் ஒரு அதியமான்கிற ஒரு நடிகர்ல அந்த திருமணத்தை மீறிய உறவுல இருந்து அவங்க கூட மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறம் வெளிநாட்டு நபர் கூட ஒரு திருமணத்தை மீறிய ஒரு உறவுல இருந்து அதுவும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. இந்த மாதிரி கங்கனா ரணாவத் வந்து எங்கெங்கே போகிறாங்களோ அங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகிறது வழக்கம். இது போக நம்ம இந்தியாவோட ஃபர்ஸ்ட் பிரதமர் வந்து ஜவஹர்லால் நேரு கிடையாது, சுபாஷ் சந்திரபோஸ் தான் அப்படின்னு சொல்லி இதுவுமே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. இந்த மாதிரி பல சர்ச்சைகளுக்கு சொந்தக்காரர் தான் அந்த கங்கனா ரணாவத். இப்போ சமீபம் இந்த விவசாயிகள் போராட்டத்தை பற்றி நமக்கே தெரியும். அவங்க எந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமாக எந்த அளவுக்கு போராடினாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இந்தியாவிலே மிக ஒரு நீண்ட போராட்டம், ஒரு உண்மையான ஒரு உணர்ச்சி வசமான போராட்டம்னா அந்த விவசாயிகள் போராட்டம். இந்த விவசாயிகள் போராட்டத்தில் அந்த ஒரு உத்தரப்பிரதேசத்தோட எம்பியோட பையன் வந்து எஸ்யூவி காரில் அந்த விவசாயிகளை ஏற்றி ஒரு 3-4 பேர்த்த கொன்னான். அதுக்காக இந்த தடவை தோத்துட்டான். அது ரெண்டா போச்சு. அந்த எம்பி வந்து இந்த முறை தோத்துட்டான். அப்படியெல்லாம் அந்த விவசாயிகள் வந்து ரொம்ப கடினமாக அந்த விவசாய மசோதாக்களை எதிர்த்து போராடினாங்க. அப்போ விவசாய மசோதாக்களை எதிர்த்து போராடின விவசாயிகளை காலிஸ்தான் தீவிரவாதிகள், இவங்கெல்லாம் தீவிரவாதிகள், 100 ரூபாய்க்கு வேண்டி வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சைப்படுத்துகிற விதமாக அந்த கங்கனா ரணாவத் பேசினதுனால தான் இந்த லேடி கான்ஸ்டபிள் அடிச்சதா அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒரு பஞ்சாப்ல விவசாயிகளை காலிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்லிட்டாங்க, பஞ்சாப் விவசாயிகளை கொச்சைப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி இந்த லேடி கான்ஸ்டபிள் வந்து ஓங்கி ஒரு அற அரைஞ்சு இந்த கங்கனா ரணாவத்தை பழி தீர்த்திருக்காங்க. ஆனால் இப்போ இந்த பஞ்சாபிக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு இனப்பற்று, ஒரு மொழிப்பற்று இந்த தமிழர்களுக்கு இருந்துச்சுன்னா நம்ம இன சொந்தங்களை 2 லட்சம் இன சொந்தங்களை, நம்ம தொப்புள்குடி இன சொந்தங்களை ஒரு பக்கத்தில் 15 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு தேசம் இந்த இந்தியாவோட துணை கொண்டு கொன்று குமிச்சிச்சு. ஆனால் இந்த தமிழர்கள் கொஞ்சம் கூட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஈவு இறக்கம் இல்லாமல், கொஞ்சம் கூட ஒரு ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் அந்த நம்ம இனத்தை கொன்று குமிச்ச அந்த காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இப்போ ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சிருக்கிறது உண்மையிலேயே இதெல்லாம் ஒரு வரலாற்றில் ஒரு மன்னிக்க முடியாத ஒரு சம்பவம், வரலாற்றில் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். அங்கே தன்னோட இனத்தை அசிங்கப்படுத்தின ஒரு வார்த்தை அசிங்கப்படுத்தினக்காக இந்த லேடி கான்ஸ்டபிள் வந்து தன்னோட வன்மத்தை தீர்த்திருக்காங்க. ஆனால் இங்கே நம்ம இன சொந்தங்களை 2 லட்சம் பேர்த்த சுட்டு கொன்னும் தொல்லை துடிக்க கொன்னும் இந்த தமிழர்கள் வந்து அந்த கை சின்னத்துக்கு அந்த உதயசூரியனுக்கு எப்படித்தான் ஓட்டு போகிறதுக்கு மனசு வருதுன்னு எனக்கும் தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த சமயத்தில் இந்த விவசாயிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஐயா சச்சின் டெண்டுல்கர், கிரிக்கெட்டோட ஜம்பவான் சச்சின் டெண்டுல்கர் வந்து இன்னொன்று சொன்னார்.
இந்த விவசாயிகள் போராட்டத்தில் வந்து வெளிநாட்டவர் வந்து ஒரு பார்வையாளராக தான் இருக்கணும், எப்பயும் பங்கேற்பாளராக மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கமலா ஹாரிஸ், நம்ம அமெரிக்க துணை அதிபர் இருக்காங்களே, அவங்களோட சகோதரி ஒரு தடவை ட்வீட் போடும்போது நீங்கள்லாம் வெளிநாட்டுக்காரங்க, நீங்கள்லாம் எப்பயும் பார்வையாளராக தான் இருக்கணும், பங்கேற்பாளராக மாறக்கூடாதுன்னு சொல்லி சச்சின் டெண்டுல்கர் சொன்னார். சாதாரணமாக ஒரு காலிஸ்தான் தீவிரவாதின்னு சொன்னதுக்கே இந்த லேடி கான்ஸ்டபிள் வந்து ஓங்கி அரைஞ்சிருக்காங்க. சச்சின் டெண்டுல்கர் எப்பயும் அந்த விமான நிலையத்தை போகும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக போகணும்னு ஒரு வேண்டுகோள். Kangana ranaut வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இன்னொரு சர்ச்சையில் சிக்கி இந்த Kangana ranaut க்கு வந்து ஜெட் பிரிவு பாதுகாப்பெல்லாம் கொடுத்தாங்க. அந்த விமான நிலையத்துக்கு போகும்போது இந்த வடிவேல் படத்தில் யாருமே இல்லாத ரோட்டில் வழிவிடு வழிவிடு வழிவிடுன்ற அந்த பாதுகாப்பு உள்ளே வருவாங்க இல்லையா, அதே போல் அந்த Kangana ranaut க்கு வந்து யாருமே இல்லாத ரோட்டில் வழிவிடு ஓரம்போ ஓரம்போ ஓரம்போன்னு சொல்லி இந்த செட் பிரிவு பாதுகாப்பெல்லாம் அந்த Kangana ranaut வாங்கியிருக்கிறது இதில் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை அந்த Kangana ranaut வந்து திரும்ப தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்காக ஒரு எம்பியாக ஜெயிச்சிருக்கோம், இதில் நம்ம கொஞ்சம் பிரபலம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த Kangana ranaut இந்த மாதிரி பண்ணாங்களா, இல்லை இந்த Kangana ranaut வந்து திரும்ப நமக்கு இஜெட் பிரிவு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற ஒரு விளம்பரத்துக்காக இதை பண்ணாங்களான்னு நமக்கு தெரியல. எதுவுமே விசாரணைக்கு அப்புறமா தான் தெரிய வரும். நன்றி.